அன்பானவர்களே வணக்கம். இந்த வீடியோ நம்ம ஆறாம் வகுப்பு கணக்கு மூன்றாம் பருவம் இயல் இரண்டு முழுக்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டு இதுக்கு உண்டான விடைகள் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி உள்ள பயிற்சி மற்றும் இவற்றை முயல்க, அதற்கு முன்னாடி உள்ள பாடத்திற்கான விடைகளை வீடியோ போட்டு அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மைனஸ் பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டுல பல்வகை திறனறி பயிற்சி கணக்கில் முதல் கணக்கு மைனஸ் மூணு என்ற முழுவை குறிப்பிடும் இரண்டு அன்றாட சூழல்களை எழுதுக. அப்படின்னா என்ன எழுதலாம்? ஜீரோவை விட குறைவான மைனஸ் மூணு டிகிரி செல்சியஸ் எழுதலாம். சரிங்களா? ரெண்டாவது என்ன எழுதலாம்? மூன்று அடி நீர்மட்டம் மூன்று அடிக்கு கீழே, நீர்மட்டத்தின் கீழ் மூன்று அடி என்ன எழுதலாம்? நீர் மட்டத்தின் கீழ் அல்லது கீழே மூன்று அடி அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? தரைமட்டத்திலிருந்து மூணு அடி கீழே எழுதலாம், நிறைய எழுதலாம். அப்போ குறைவு கீழே அப்படிங்கிறது பூரா மைனஸ்ல வரும். பின்வரும் எண்களை எண் கோட்டில் குறிக்கவும். மைனஸ் ஏழை விட பெரியதும் ஏழை விட குறைவானதுமான முழுக்கள். அப்போ எண் கோட்டில் இங்கே ஜீரோ, இங்கே மைனஸ் ஏழு வருமா? மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஆறு, மைனஸ் ஏழு. சரிங்களா? இங்கே ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. என்ன கேட்குறாங்கன்னா மைனஸ் ஏழை விட பெருசு, மைனஸ் ஏழை விட சிறுசு. மைனஸ் ஏழோட பெருசுனா வலது பக்கமா, மைனஸ் ஏழோட சிறுசுனா இடது பக்கமா. இதுக்கு இடையில இருக்கிற எல்லா எண்களையும் எழுதணும். அதாவது மைனஸ் ஏழை விட பெரியதும் ஏழை விட சிறியதுமான குறை முழுக்கள் என்ன எழுதணும்? மைனஸ் ஏழை விட பெரியதும் ஏழை விட குறைவானதுமான முழுக்கள் எழுதிட்டு மைனஸ் ஏழு, மைனஸ் ஆறு, மைனஸ் அஞ்சு இந்த எண்கள் அனைத்தையும் எழுதிருங்க. சரிங்களா? ரைட். அடுத்து இரண்டாவது கணக்கு பாருங்க. மூணு என்ற எண்ணின் முழுவின் எதிரெண். மூணுங்கிற நம்பர் இது. இதுக்கு எதிரெண் என்ன? இதுக்கு நேர் ஆப்போசிட்டா இந்த பக்கம் இருக்கிறது நமக்கு தெரியும். மூணின் எதிரெண் என்ன வரும்? மைனஸ் மூணு. மூணின் எதிரெண் என்ன வரும்? மைனஸ் மூணு. அடுத்து மைனஸ் ஒன்னின் இடதுபுறம் ஐந்து அலகுகள் தொலைவில் உள்ள எண். பாருங்க, இது மைனஸ் ஒன்று. சரிங்களா? இதே மாதிரி எண் கோடு போட்டுருங்க. இது ஐந்து இடதுபுறம் ஐந்து அலகுகள், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இடதுபுறமாக அஞ்சு ஜம்ப் அடிச்சோம்னா எங்கே வந்து நிற்போம்? மைனஸ் ஆறில் வந்து நிற்போம். அப்போ இடதுபுறமாக மை ஐந்து அலகுகள் தொலைவில் உள்ள எண் மைனஸ் ஆறு. அடுத்ததாக மூணு, தரைமட்டத்திலிருந்து பத்தடி ஆழத்தையும் அதன் எதிரணையும் குறிக்குமாறு ஒரு எண் கோட்டினை வரைய. அவ்வளோதான், சிம்பிள். என்ன பண்ண போகிறோம்? நம்ம போன தடவை போட்ட மாதிரியே தான். ஆனால் எண் கோட்டை இந்த தடவை இப்படி வரைய போகிறோம். சரிங்களா? இங்கே என்ன வச்சுக்க போகிறோம்?
ஜீரோ, மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஆறு, மைனஸ் ஏழு, மைனஸ் எட்டு, இது வந்து மைனஸ் ஒன்பது, இது வந்து மைனஸ் பத்து. மேலே அதே மாதிரி ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. சரிங்களா? கை மேலே பட்டா அலைஞ்சுங்கிறதுக்காக நான் கையை சைடில் வச்சு எழுதியிருக்கேன். நீங்கள் வந்து கரெக்டாக நீட்டாக பென்சிலில் வச்சு அழகாக எழுதிக்கங்க. இதுதான் மை பத்து அடிக்கு கீழே. இது வந்து தரை மட்டம், ஜீரோ ஜீரோங்கிற தரை மட்டம். இது வந்து பத்து அடி கீழே. இது என்னது அப்போ? அதுக்கு எதிரன் மைனஸ் பத்துக்கு எதிரன் என்னது? ப்ளஸ் பத்து. அப்போ ப்ளஸ் பத்துங்கிறது பத்து அடி மேலே. அப்போ இதுதான் எண் கோடு. அவங்க சொன்ன எண் கோடு வந்துருச்சு. மைனஸ் பத்துக்கு எதிரன் ப்ளஸ் பத்து அல்லது பத்து அப்படிங்கிறது தான் மைனஸ் பத்தினுடைய எதிரன். மைனஸ் ஆறுலேருந்து எட்டு அலகுகள் தொலைவில் இருக்கும் முழுக்களை அடையாளம் கண்டு எண் கோட்டில் குறிக்கவும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மைனஸ் ஆறுல இருந்து ரெண்டு பக்கமும் எட்டு அலகுகள் தொலைவில் இருக்கணும். சரிங்களா? அப்போ நம்ம இப்படி எண் கோடு போடும்போதே கொஞ்சம் யோசனை பண்ணி போடணும். ஜீரோவை இந்த பக்கம் தள்ளி போடணும். ஏன்னா மைனஸ் ஆறுக்கு இந்த பக்கம் எட்டு வேணும், இந்த பக்கம் எட்டு வேணும். சரிங்களா? அப்போ மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஆறு, மைனஸ் ஏழு, மைனஸ் எட்டு, மைனஸ் ஒன்பது, மைனஸ் பத்து, மைனஸ் பதினொன்று, மைனஸ் பன்னெண்டு, மைனஸ் பதிமூணு, மைனஸ் பதினாலு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? எந்த எண் நமக்கு வேணும்? ஆறு, மைனஸ் ஆறு. இதுக்கு இரண்டு புறமும் எட்டு அலகுகள் தொலைவில், எட்டு அலகுகள் இந்த பக்கம் ஜம்ப் பண்ணு, இந்த பக்கம் ஜம்ப் பண்ணு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. பார்த்தீங்களா? இடதுபுறமாக என்ன வருது? மைனஸ் பதினாலு வருது. வலதுபுறமாக பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. இந்த பக்கம் போகுது, இது இந்த பக்கம் போகுது. அப்போ எண் கோட்டில் குறிச்சா என்ன வரும்? மைனஸ் பதினாலுங்கிறது ஒன்றை குறிக்கணும், மைனஸ் ரெண்டுங்கிறது ஒன்று குறிக்கணும். சரிங்களா? மைனஸ் ஆறு, மைனஸ் பதினாலு, மைனஸ் ப்ளஸ் ரெண்டு, இந்த மூணையும் குறிச்சோம்னாவே போதுமான. இப்படி ஒரு எண் கோடு போட்டிங்கனாவே போதும். எண் கோடு மட்டும்தான் போட சொல்லியிருக்கிறாங்க. எண் கோடு போட்டுருங்க. அடுத்ததா கீழே உள்ள எண் கோட்டில் பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். சரிங்களா? ரைட். எது பெரிய முழு? அதாவது ஜீரோ போட்டிருக்காங்க. சரிங்களா? ஜீரோங்கிறது எஃப். மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஆறு, மைனஸ் ஏழு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது கூட போட்டுருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஆறு, மைனஸ் ஏழு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது போட்டுருங்க. எது பெரியது? G R K. G பெருசா கே பெருசான்னு கேட்குறாங்க. நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. வலதுபுறமாக உள்ள கே தான் பெரியது, ஏன்னா வலதுபுறம் இருக்கிறது. சிஐ குறிக்கும் முழு எண் என்ன? சிஐ வந்து எது குறிக்குன்னு கேட்குறாங்க. அப்போ நமக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு மைனஸ் நாலு. ஜி மற்றும் ஹெச்சுக்கு இடையே எத்தனை இருக்குது? ஜிக்கும் ஹெச்சுக்கும் நடுவில் எவ்வளோ இருக்குது? ஜிக்கும் ஹெச்சுக்கும் நடுவில் பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு நம்பர் இருக்குது. ஜிக்கும் ஹெச்சுக்கும் நடுவில் எத்தனை நம்பர் இருக்குது? ஆறு நம்பர். எதிரெண் முழுக்களுக்கிடையே ஜோடி எழுத்துக்களை காண்க. எதிரெண்களா இருக்கிற ஜோடி, சரிங்களா? மைனஸ் ஒன்னும் பிளஸ் ஒன்னும் ஜோடி, இதுக்கு இங்கே எழுத்து இல்லை. மைனஸ் ரெண்டும் பிளஸ் ரெண்டும் ஜோடி, இங்கே எழுத்து இல்லை. இங்கே எழுத்து இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இல்லை. மைனஸ் மூணு பிளஸ் மூணு, இங்கே எழுத்து இல்லை, இங்கே இருக்கு. அப்போ இதுக்கும் ஜோ ஜோடி எண் இருக்குது, ஆனால் எழுத்து இல்லை. ஜோடி எண் இருக்கிற எழுத்துக்கள். அப்போ மைனஸ் நாலு பிளஸ் நாலு ரெண்டுக்குமே எழுத்து இருக்கு பாருங்க. அப்போ எனது சி கமா ஹெச் ஒன்று, சரிங்களா? ஒன்று வந்து சி கமா ஹெச். அடுத்து ரெண்டாவது அதே மாதிரி இருக்கான்னு பாருங்க. இ இருக்கு, இங்கே பாருங்க ரைட் இ இருக்கு, அதே நேரம் என்ன இருக்கு? ஜே இருக்கு. மைனஸ் அஞ்சு பிளஸ் அஞ்சு இஜி. ஆர் இருக்கு, இங்கே ஆறு இல்லை, இங்கே ஏழுக்கு இருக்கு, இங்கே ஏழுக்கு பேர் இல்லை. அப்போ நம்ம எதிரண்கள் இருக்கு, எதிரண்களுக்கு பேர் இருக்கிற மாதிரி எதிரண்களை தேடி கண்டுபிடிச்சு எழுதணும். டியின் இடதுபுறம் ஆறு அலகுகளில் உள்ள எண் மைனஸ் ஆறு சரியா? டி எங்க இருக்குன்னு பாருங்க, இங்கே. இங்கிருந்து ஆறு அலகுகள் இடதுபுறம் போங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஜீரோன்னு வருது. ஆனால் இங்கே மைனஸ் ஆறுன்னு கொடுத்துருக்காங்க, அதனால் அது வந்து தவறு. மைனஸ் ஆறுன்னு கொடுத்துருக்கிறது தவறு. அடுத்ததான் ஜி ஆனது மூணையும் சி ஆனது மைனஸ் ஒன்னையும் குறிக்கிறது. பாருங்க, ஜி ஆனது எனில் பின்வரும் எண் கோட்டில் ஏ மற்றும் கே எந்த எழுத்துக்களை குறிக்கும்? ஜி ஆனது மூணை குறிக்குது, சி வந்து மைனஸ் ஒன்னை குறிக்குது. அப்ப இங்க வந்து ஜீரோ, இது வந்து ஒன்று, இது வந்து ரெண்டு, இது வந்து நாலு, இது அஞ்சு, ஆறு, ஏழு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு. இப்போ ஏக்கு என்ன வரும்? ஏக்கு வந்து மைனஸ் மூணுன்னு வரும். கேக்கு என்ன வரும்? கேக்கு வந்து என்ன வரும்? ஏழுன்னு வரும். அவ்வளோதான். இதை வந்து ஜியை மூணுன்னு வச்சுக்கிட்டு இங்கே மைனஸ் ஒன்று வச்சுட்டு என் கோட்டில் மீதி நம்பரை நிரப்புங்க. நிரப்பிட்டு என்ன வருதோ அதையே குறிச்சிட போகிறோம். சரிங்களா? அடுத்து என் கோட்டில் ஜீரோவின் இடதுபுறம் நான்கு அலகுகளும் மைனஸ் மூணின் வலதுபுறம் இரண்டு அலகுகளும் உள்ள முழுக்களை காண்க. ஜீரோவுக்கு இடதுபுறம் தான் இந்த பக்கம் ஒரு எண் கோட்டுக்கு பாருங்க, இதை பயன்படுத்திக்கலாமா? ரைட். ஜீரோவுக்கு இடதுபுறம் நான்கு அலகுகள், ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ ஜீரோவின் இடதுபுறம் நான்கு அலகுகள் உள்ள எண் வந்து மைனஸ் நாலு. நீங்கள் என்ன எழுதணும்? ஜீரோவின் இடதுபுறம் நான்கு அலகுகள் உள்ள எண் சமம் மைனஸ் நாலு அப்படின்னு எழுதணும். மைனஸ் மூணின் வலதுபுறம் இரண்டு அலகுகள். மைனஸ் மூணினுடைய வலதுபுறம் இரண்டு அலகுகள். இங்கிருந்து ஒன்று ரெண்டு. அப்போ மைனஸ் ஒன்றுன்னு வரதா நீங்கள் என்ன எழுதணும்? மைனஸ் மூணின் வலதுபுறம் இரண்டு அலகுகள் உள்ள முழு அல்லது உள்ள எண் அப்படின்னு போட்டு மைனஸ் ஒன்று அப்படின்னு எழுதணும். இப்போ இந்த சிந்தனை கணக்குகளில் எட்டாவது கணக்கு, முழுக்கள் தொகுப்பில் மிகச்சிறிய எண் மற்றும் மிகப்பெரிய எண் உள்ளதா, காரணம் கூறுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? சரி, இப்போ நம்ம இதை முழுக்கள்னு வச்சுக்குவோம். இதில் வலது பக்கம் போக போக பெருசாகிட்டே போகும், இடது பக்கம் போக போக சின்னதாகிட்டே போகும். ஏற்கனவே பல தடவை பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அப்போ வலது பக்கம் கடைசியில் எந்த நம்பர் இருக்குதோ அதுதான் பெரிய நம்பர். எந்த நம்பர்னு தெரியுமா? நமக்கு தெரியாது. ஒன்று ரெண்டு மூணு தொடர்ந்து போயிட்டே இருக்கனால வலது பக்கம் கடைசி எந்த நம்பருக்கு நமக்கு தெரியாது. அதனால பெரிய எண் எதுவும் தெரியாது. அதே மாதிரி இடது பக்கம் போக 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 சின்னதாகிட்டே போகும். இந்த கடைசியில் வலது கடைசியில் இடது கடைசியில் எந்த நம்பர் இருக்குன்னு தெரியாது. அதனால இங்கே எப்படி கோடி நூறு கோடி ஆயிரம் கோடி அதிகமாகிட்டே போகுமோ அதே மாதிரி இடது பக்கம் கோடி நூறு கோடி ஆயிரம் கோடின்னு என்ன ஆகிட்டே போகும், குறைஞ்சிக்கிட்டே போகும். அதனால வந்து சிறிய நம்பரும் கிடையாது, பெரிய நம்பரும் கிடையாது. அடுத்த பாருங்க ஒன்பதாவது கேள்வி, செல்சியஸ் தெர்மாமீட்டரை பார்த்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். இந்த தெர்மாமீட்டரை பார்த்து விடையளிங்கன்னு சொல்றாங்க. இங்கே ஜீரோ பத்து இருபது முப்பது நாற்பது டிகிரி செல்சியஸ், இங்கே மைனஸ் பத்து மைனஸ் இருபது மைனஸ் முப்பது டிகிரி செல்சியஸ்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வெப்பமானி காட்டும் வெப்பநிலை அளவு என்ன? வெப்பமானி எதை காட்டுது? இந்த பாருங்க, இந்த பாதரச மட்டம் இது வரைக்கும் இருக்குது. இப்போ வெப்பமானி வந்து மைனஸ் பத்து டிகிரி செல்சியஸ் அப்படின்னு காட்டுது. வெப்பமானி என்ன காட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் பத்து டிகிரி செல்சியஸ் அப்படின்னு வெப்பமானி காட்டுது. சரி, அடுத்து இரண்டாவது கேள்வி என்ன? வெப்பமானியில் ஜீரோ டிகிரி செல்சியஸுக்கு கீழே ஐந்து டிகிரி செல்சியஸ் எங்க குறிக்கிறது? இது ஜீரோ டிகிரி செல்சியஸ், இது பத்து டிகிரி செல்சியஸ். இங்க ஜீரோ வந்து பத்து, அப்ப அஞ்சு எப்படி குறிக்கணும்? ஒன்று சின்ன சின்ன கோடு இருக்கு பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இந்த கொஞ்சம் பெரிய கோடா இருக்கு பாருங்க, இதுதான் வந்து மைனஸ் அஞ்சு. இதான் வந்து என்ன வரும்னா மைனஸ் அஞ்சு டிகிரி. அடுத்த வெப்பநிலை மானியில் உள்ள வெப்பநிலையை பத்து டிகிரி செல்சியஸுக்கு குறைத்தால் வெப்பநிலை காட்டும் வெப்பநிலை, அதாவது வெப்பமானி காட்டும் வெப்பநிலை என்ன? வெப்பமானியில் உள்ள வெப்பநிலை இங்க இருக்கிறது இன்னும் பத்து குறைங்கன்றாங்க. இப்போ மைனஸ் பத்து இருக்குது, இப்போ மறுபடியும் பத்து குறைச்சா இங்கே வருமா இல்லைங்களா? அப்போ மைனஸ் மறுபடியும் பத்து குறைச்சா என்ன வரும்? மைனஸ் இருபது டிகிரி செல்சியஸ். இன்னும் பத்து இங்கே வந்தால் மைனஸ் இருபது டிகிரி செல்சியஸ். வெப்பமானியில் பதினஞ்சு டிகிரி செல்சியஸுக்கு எதிர் எண்ணை காண்க. வெப்பமானியில் பதினஞ்சு டிகிரி செல்சியஸ் எழுது, வெப்பமானியில் ஜீரோ பத்து இந்த பதினஞ்சு. சரிங்களா? வெப்பமானியில் பதினஞ்சு டிகிரி செல்சியஸ் இதுனா அதுக்கு எதிரன் வந்து இங்கே பாருங்க மைனஸ் பதினஞ்சு டிகிரி செல்சியஸ்.
அப்படிங்கிறது தான் எதிரணி. பத்தாவது கேள்வி, பி கியூ ஆர் எஸ் ஆகியன ஒரு எண் கோட்டில் உள்ள நான்கு வெவ்வேறு முழுக்களை குறிக்கும் எனில் பின்வரும் குறிப்புகளை பயன்படுத்தி இந்த முழுக்களை கண்டு அவற்றை ஏறு வரிசையில் குறிக்கவும். ஒன்று வந்து எஸ் ஆனது கொடுக்கப்பட்ட முழுக்களில் மிகச்சிறியதாகவும், ஆர் ஆனது மிகச்சிறிய மிகை முழுவாகும், முழுக்கள் பி மற்றும் எஸ் ஆனது ஜீரோவின் சம தூரத்தில் உள்ளன, கியூ ஆனது ஆரின் இடதுபுறம் இரண்டு அலகுகள் தொலைவில் உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ரைட். இப்போ நம்ம என்ன போறோம்னா என்ன போறோம்னா ஒரு எண் கோடு வரையப்போம். சரிங்களா? இது ஜீரோன்னு வச்சுக்கிட்டேன். ஒரு எண் கோடு வரைய போறேன். இதுல வந்து இதை வந்து நான் ஜீரோன்னு வச்சிருக்கேன். ரைட்டுங்களா? ரைட். இப்போ எஸ் ஆனது கொடுக்கப்பட்டுள்ள எண்கள் மிகச் சிறியதாகும். நமக்கு தெரியும் இடதுபுறம் போக போக சிறியது, வலதுபுறம் போக போக பெரியது, இது தெரியும் நமக்கு. சரிங்களா? இப்போ என்ன பண்ண போறோம்னா நம்ம இந்த இருக்கிறதுலே சிறிய நம்பர் எஸ் நம்ம இந்த கடைசியில குறிச்சிருவோம். இதுதான் இருக்கிறதுலே சிறிய நம்பர் அப்படின்னு சொல்லி குறிச்சாச்சு. ரைட்டுங்களா? அடுத்து வந்து ஆறு ஆனது மிகச்சிறிய மிகை முழு. நமக்கு தெரியும் இது பூஜ்ஜியம், இந்த பக்கம் குறை முழு, இந்த பக்கம் மிகை முழு. அப்போ ஆறானது மிகச்சிறிய மிகை முழுனா நமக்கு தெரியும் ஆறானது இருக்கு இந்த மிகை முழுக்களிலேயே சிறியது. அப்போ மிகை முழுக்கள் வந்து ஒன்று ரெண்டு மூணு அதிகமாகிட்டே போகும். இதுல சிறுசு தான், இதுக்கு சின்ன மிகை முழு இங்கே இல்லைன்னு கொடுத்தாங்க. அப்ப இதுதான் ஆர். அப்ப மிகை முழுக்களில் சிறியது ஆர், முழுக்களிலேயே சிறியது வந்து எஸ், அதுவும் கொடுத்தாச்சு. அடுத்து வந்து முழுக்கள் பி மற்றும் எஸ் ஆனது ஜீரோவிலிருந்து சம தூரத்தில் உள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முழுக்கள் இங்கிருந்து எஸ் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறோ அதே தூரத்துல இங்க பி இருக்குது. அதாவது முழுக்கள் எஸ்ஸும் முழுக்கள் பியும் சம தூரத்தில் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப எஸ் இந்த பக்கம் இருந்தா அதே தூரத்தில் ஆப்போசிட்ல இந்த பக்கம் பி இருக்கும். அடுத்து கியூ ஆனது ஆரின் இடதுபுறம் இரண்டு அலகுகள் தொலைவில் உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, ஆறு ஆறுல இருந்து இடதுபுறம் இரண்டு அலகுகள் தொலைவில் என்ன இருக்குன்னு கொடுத்துருக்காங்க, கியூ இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கிருந்து இங்கே இங்கிருந்து இங்கே ஒரு அலகுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பக்கம் இன்னொரு அலகு, அப்ப இங்க கியூ வரும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எஸ் தான் இருக்கிறதுலே சின்ன சிறிய முழு, இது ஆர் தான் இருக்கிறதுலேயே சிறிய மிகை முழு. அடுத்து வந்து ஜீரோலேருந்து எஸ் எவ்வளோ தூரத்தில் இருக்கோ அதே தூரத்தில் பி இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஆருக்கு இடது பக்கமாக இங்கே இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஏறு வரிசையில் எழுதுனா எது வரும்? ஃபர்ஸ்ட் வந்து எஸ் வரும், எஸ்ஐ விட பெரியது கியூ, கியூவை விட பெரியது ஆர், ஆரை விட பெரியது பி. இந்த இடத்துல நம்ம ஜீரோ தேவையில்லை, அதனால இதுதான் வந்து ஏறு வரிசை. பதினோராவது கேள்வி, வீடு என்பதை ஜீரோ, வீட்டு இது வந்து வீடுன்னு வச்சுட்டு சொல்றாங்க. தொடக்க புள்ளியாக கொண்டு பின்வரும் இடங்களை எண் கோட்டில் வரிசையாக கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளின் அதற்குரிய முழுக்களை எழுதுக, குறித்து அதற்குரிய முழுக்களை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வீடு, பள்ளி, நூலகம், விளையாட்டுத்தல், பூங்கா, பல்பொருள் அங்காடி, பேருந்து நிலையம், தொடர்வண்டி நிலையம், அஞ்சலகம், மின்சார அலுவலகம், இந்த பூரா குறிக்கணும்.
பேருந்து நிறுத்தம் வீட்டிலிருந்து வலதுபுறம் மூன்று அலகுகள் தொலைவில் உள்ளது. வீட்டிலிருந்து வலதுபுறம் ஒன்று ரெண்டு மூணு ஜீரோ தான் வீடுன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஒன்று ரெண்டு மூன்று அலகுகள் தொலைவில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது பேருந்து நிறுத்தம். பேருந்து நிறுத்தம் போட்டிருக்கேன். இந்த இடத்துல என்ன போட்டிருக்கேன் நான்? மூணுன்னு போட்டிருக்கேன். சரிங்களா? நூலகம் வீட்டிற்கு இடதுபுறம் இரண்டு அலகு தொலைவில் உள்ளது. வீட்டிலிருந்து இடதுபுறம் இரண்டு அலகுகள் தொலைவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூலகம். அப்போ நூலகங்கிறது என்ன? மைனஸ் ரெண்டு. அடுத்ததா பல்பொருள் அங்காடி வீட்டிலிருந்து இடதுபுறமாக ஆறு அலகுகள் தொலைவில் உள்ளது. இங்கிருந்து ஆறு அலகுகள் இடதுபுறம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இதுதான் வந்து பல்பொருள் அங்காடி. இது வந்து பல்பொருள் அங்காடி. பல்பொருள் அங்காடிங்கிறது என்னது? மைனஸ் ஆறு. சரிங்களா? ரைட். அடுத்து அஞ்சலகம் நூலகத்தின் வலதுபுறம் ஓர் அலகு தொலைவில் உள்ளது. பாருங்க, நூலகத்திலிருந்து வலதுபுறம், நூலகம் இங்கிருந்து இல்லை, வீட்டிலிருந்து இல்லை, இங்கிருந்து இங்கிருந்து வலதுபுறம் ஒரு அலகுகள் தொலைவில் இருக்கிறது என்னன்னு பாருங்க, அஞ்சலகம் ஆ அப்படின்னு போட்டுக்கலாம். இங்கே வந்து என்ன போட்டுக்கலாம்? மைனஸ் ஒன்றுன்னு போட்டுக்கலாம். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா பூங்கா பல்பொருள் அங்காடிக்கு வலதுபுறம் ஒரு அலகுகள் தொலைவில் உள்ளது. பூங்கா எங்க இருக்குது? சரி, பல்பொருள் அங்காடி எங்க இருக்குது? இங்க இருக்கு. இதுக்கு வலதுபுறம் ஒரு அலகுகள் தொலைவில் பூங்கா இருக்குது. அப்ப இங்கிருந்து வலதுபுறத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூங்கா இருக்கிறது. பூங்கா அப்ப என்னது? பூங்காங்கிறது வந்து மைனஸ் அஞ்சு. தொடர்வண்டி நிலையம் அஞ்சல் நிலையத்தின் இடதுபுறம் நான்கு அலகுகள் தொலைவில் உள்ளது. இங்கே அஞ்சல் நிலையம் எங்க இருக்குன்னு பாருங்க. இந்த பாருங்க, அஞ்சல் நிலையம் இங்க இருக்குது. இங்கிருந்து அஞ்சல் நிலையத்தின் இடதுபுறம் நான்கு அலகுகள், ஒன்று ரெண்டு மூணு நாலு. இங்கிருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ இது ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்குது. பூங்காவும் தொடர்வண்டி நிலையமும் எந்த இடத்துல இருக்குது? இது பூங்காவும் இதுதான், தொடர்வண்டி நிலையம் இதுதான். அப்போ மைனஸ் அஞ்சு. அஞ்சல் நிலையத்திலிருந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு அலகுகள் தொலைவில் உள்ளது. பள்ளியானது பேருந்து நிறுத்தத்தை அடுத்து வலதுபுறத்தில் உள்ளது. பள்ளிக்கூடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேருந்துக்கு வலதுபுறமா இருக்குது. இது பள்ளி. அப்ப பள்ளி எது? பள்ளிங்கிறது வந்து நாலு. விளையாட்டு திடலும் நூலகமும் ஒன்றுக்கொன்று எதிரெதிரே உள்ளன. நூலகமும் விளையாட்டு திடலும். அப்ப இங்க மைனஸ் ரெண்டுனா இங்க பிளஸ் ரெண்டுல என்ன இருக்கும்? விளையாட்டு திடல் இருக்கும். மின்சார அலுவலகமும் பல்பொருள் அங்காடியும் வீட்டிலிருந்து பல்பொருள் அங்காடியும் வீட்டிலிருந்து சம தொலைவில் உள்ளன. ஜீரோவிலிருந்து மைனஸ் ஆறு தொலைவில் பல்பொருள் அங்காடி இருந்தா பிளஸ் ஆறு தொலைவில் மின்சார அலுவலகம் இருக்கும். சரிங்களா? விளையாட்டு திடல் அப்ப என்ன வந்து ரெண்டு வந்துச்சுங்களா? அப்ப மின்சார அலுவலகம் எங்க வருது? ஆறுல வருது. அப்ப இந்த மாதிரி நீங்க மிக எளிதாக இதை குறித்து விட முடியும். பன்னிரெண்டாவது கணக்கு பாருங்க. பின்வரும் குறிப்புகளை கொண்டு அட்டவணையை நிறைவு செய்க. சி ஒன்ங்கிறது முதல் குறையற்ற முழு எண். சி ஒன்ங்கிறது முதல், இந்த பக்கமெல்லாம் குறை எண். குறையற்ற முழு எண் அப்படின்னது ஜீரோ.
அதாவது மிகை முழுனா ஒன்றுன்னு வரும், குறை இல்லாதது அப்படின்னா என்ன வரும்னா ஜீரோ வரும். சரிங்களா? இரண்டாம் குறை எண்ணின் எதிரன் சி த்ரீங்கிறது குறை எண்ணில் இரண்டாவது எண், குறை எண்ணில் இரண்டாவது எண். இதற்கு எதிரெண் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு. அது சி ஃபோர் கொடுத்துட்டாங்க. சி ஃபைவ் பாருங்க, முழு எண்களின் கூட்டல் சமணி. இது முழு எண்கள், சாரி இது முழுக்கள். முழு எண்களில் கூட்டல் சமணினா கூட்டினாலும் விடை மாறாதுனா தான் கூட்டல் சமணி. அப்போ எதை கூட்டினா ஜீரோவை கூட்டினா தான் விடை மாறாது. அப்போ ஜீரோ தான் முழு எண்களின் கூட்டல் சமணி. அடுத்ததா பாருங்க சி சிக்ஸ் இந்த இடமா சி டூவில் உள்ள முழுவின் தொடரி. சி டூவில் உள்ள முழு என்னது? மைனஸ் அஞ்சு. மைனஸ் அஞ்சோட தொடரி என்ன? மைனஸ் நாலு. அடுத்ததா பாருங்க சி எயிட் பாருங்க, சி செவனில் உள்ள முழுவின் முன்னி. இது சி செவன்ல இருக்குது மைனஸ் ஏழு. இதுக்கு முன்னாடி என்ன இருக்கும் பாருங்க, மைனஸ் எட்டு இருக்கும். அடுத்து சி நைன் பாருங்க, சி ஃபைவில் உள்ள முழுவின் எதிர். சி ஃபைவில் உள்ள முழு, சி ஃபைவுக்கு உள்ள முழு எண் வந்து ஜீரோ தான். ஜீரோவுக்கு எதிர் என்னவா தான் இருக்கும்? ஜீரோவா தான் இருக்கும். பதிமூணு, கீழே உள்ள பட்டை வரைபடமானது ஒரு சிறு வர்த்தக நிறுவனத்தின் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரையிலான லாபம் மற்றும் நட்டத்தை விளக்குகிறது. லாபம்னா மேல பத்து இருபது முப்பது, நட்டம்னா மைனஸ்ல பத்து இருபது முப்பதுன்னு வரும். சரிங்களா? கீழே வர்றது வரும் குறையும். அப்ப இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல சொல்றாங்க. சரிங்களா? கேள்வி என்ன கேள்வி? முதல் கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நிறுவனத்திற்கு லாபமா நட்டமா? ரெண்டாயிரத்தி பதினாலு பாருங்க, இதுதான் ரெண்டாயிரத்தி பதினாலு. இந்த நீர் என்ன வருது? ஸ்கேல் வச்சு பார்த்துருவோமா? பாருங்க, ஸ்கேலை வச்சோம்னா என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கும் ஐம்பதுக்கும் நடுவில் வருது. அப்போ நாற்பத்தி அஞ்சுன்னு வச்சுக்கோ. அப்போ இது நாற்பத்தி அஞ்சு. இப்போ லாபம்னா என்ன வரும்? ப்ளஸ் நாற்பத்தி அஞ்சு அல்லது நாற்பத்தி அஞ்சுன்னு வச்சுக்கலாம். அவங்க கோடியில் கொடுத்துருக்காங்க, அதனால என்ன வரும்? நாற்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் லாபம் ரெண்டாயிரத்தி பதினாலில். ரெண்டாயிரத்தி பதினாறில் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நிறுவனத்திற்கு லாபமா நட்டமா? ரெண்டாயிரத்தி பதினாறில் பாருங்க, கீழேயும் இல்லை மேலேயும் இல்லை, லாபமும் இல்லை நட்டமும் இல்லை. அப்போ என்னது? பூஜ்ஜியம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் ஆண்டில் நிறுவனத்தில் ஏற்பட்ட நட்டத்தை முழுக்களில் எழுதுக. ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு, பதினொன்றுக்கு வந்து பத்து வருது, பன்னெண்டுக்கு வந்து இருபது வருது இல்லைங்களா? அப்போ பதினொன்றுக்கு வந்து மைனஸ் பத்து, பன்னெண்டுக்கு வந்து மைனஸ் இருபது கோடி அப்படின்னு வரும். சரிங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் நிறுவனத்தின் நட்டம் மிக குறைவாக உள்ளது, கூற்று சரியா? இதுல நட்டம் வந்து கம்மியா இருக்குது, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலையும் கொடுத்துருக்காங்க. இதுல நட்டம் அதிகம், இதில் நட்டம் கம்மி, இதில் ரொம்ப கம்மி ரெண்டாயிரத்தி பதினொன்று தான். இப்போ பன்னெண்டுல கம்மிங்கிறது வந்து என்னது? சரியில்லை, தவறு. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டின் நட்டமும் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டின் லாபமும் டேஷ். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டின் நட்டம் வந்து பத்து. கரெக்ட் வருதுங்களா? இங்கே பத்து வருதுங்களா? கரெக்ட். இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டின் லாபம் என்னதாவது அதே பத்தாவது. அப்போ ரெண்டு என்ன கொடுத்துருக்காங்க? இரண்டும் சமம்.
இப்போ இந்த வீடியோவில் இருக்கிற கணக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா புரிஞ்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீதி உள்ள கணக்கெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்க்கலாம். நன்றி.